சேனலுக்கு நமஸ்காரம். இங்கே நான் எவ்வளோ போகுது அச்சா, நான் என்ன மலையாளத்தில் பேசுகிறேன்னு நினச்சிட வேணாம். இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கேரளா வாகமனுக்கு போகிறதுனால இப்போ மலையாளத்தில் பேச ஆரம்பிச்சிட்டோம். சும்மா சொல்லி பார்த்தேன். நம்ம கேரளா வாகமன் கிளாஸ் பிரிட்ஜு தான் போக போகிறோம். நம்ம புதுசாக கிளாஸ் பிரிட்ஜ் கட்டியிருக்காங்க. அங்கே போய் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சுற்றி பார்த்துட்டு வருவோம். வாங்க போகலாம். இங்கே நம்ம இப்போ எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா பட்டுமலை சர்ச்சில் தான் நிற்கிறோம். இங்கே சர்ச்சில் படிக்கட்டு பார்த்தா எவ்வளோ பெருசாக இருக்குது. ஆல்ரெடி நம்ம இங்கே வந்து ஒரு வீடியோ போட்டிருப்போம், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நன்றி. நம்ம வந்து இப்போ வாகமன் போகிற பாதையில் சர்ச்சிலேருந்து கீழே இறங்கி வந்து இங்கே கடையில் இருந்தாங்க. இங்கே ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம். இங்கே வந்து பட்டுமலை எஸ்டேட். இங்கே வந்து நான் கேட்டோன்னே இப்போ உங்களோட மலையாளம் கூட லைட்டாக பேசியிருப்பேன். அதை இவங்கள்ட்ட கேட்டு வந்தால் நான் இப்போ பேசினேன். அது மட்டும் இல்லாமல் தமிழர் யார் எங்கேருந்து வந்தாலும் அவங்களுக்கு பாதை சொல்கிறது, எப்படி போகணும், இல்லை டீ ஏதாவது சாப்பிடணுமான்னு ரொம்ப அன்பாக கேட்டு டீ எல்லாருமே வச்சு கொடுப்பாங்க. அவங்க தான். உங்கள் பேர்? ஆ உங்கள் பேர் வந்து செல்வியா. நீங்கள் வந்தாலும் எப்போ வந்தாலும் உங்களை பார்த்துக்கோங்க. நீங்கள் வாகமனுக்கு போகிறப்ப ஒரு அடையாளத்துக்கு நம்ம இது வழி தான் போகணுமா அப்படின்னு பார்க்குறதுக்கு இங்கே ஒரு சர்ச் இருக்கும். அந்த சர்ச்சை பார்த்துக்கோங்க. விடுதி கைவேலி.
இங்கனையே வந்திருக்கோம். நீ அங்கே போகவே இல்லை. எங்க
நீங்கள் இது அட்வென்ச்சர் பார்க். இதுக்குள்ளே தான் இப்போ போக போகிறோம். உள்ளே தான் கிளாஸ் பிரிட்ஜ் இருக்கான். நிறைய அட்வென்ச்சர் ஆக்டிவிட்டீஸ் இருக்கும். வாங்க பார்த்துட்டு வந்துடுவோம். ஒரு இன்னைக்கு ஒரு புட்டி. நம்ம வந்து டிக்கெட்டு எடுத்துட்டோம். நம்ம வந்து நீங்கள் யாராவது டென்த்துக்குள்ளே இருந்தீங்கன்னா, டென்த்து படிச்சுட்டு இருந்தாலும் அடல்ட்டு நீங்கள் சைல்டுக்கு வாங்கிக்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருந்துச்சு. மிஸ்ட்டு வந்து வருது. ஃபைவ் தேர்ட்டிக்கு எக்ஸைட்டாக நாங்கள் வந்ததே ஃபோர் சிக்ஸ்டீனுக்கு. சரி விடுங்க பார்த்துக்கலாம். எங்கே இருந்தாலும் சுற்றி பார்த்துட்டு வருது.
இப்போ மணி நாலரை ஆகுது. இப்போ எவ்வளோ இதாக இருக்கு இது ஒரு சீரியல் இது எல்லாம்.
என்ன ஒரே புகமூட்டமாக இருக்கு, ஒன்றுமே தெரியலையே. மானே லைட்டாக கில்லுமா? ஆ வலிக்குது உண்மைதான்.
இது ஏன் முன்னாடி கூட நீ ஓடிட்டு
பார்த்தீங்கன்னா இங்கே ட்ரெயின்லாம் நிறுத்தி வச்சிருக்காங்க. நல்ல மழை, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். மிஸ்டருக்குள்ள தெரியுதான்னு தெரில, வாங்க பேரையும். இங்க வந்து ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் கொண்டாடிட்டு இருக்காங்க. அந்த சைடு பில்டிங்லாம் இருக்கு, ஒண்ணுமே தெரியல. எனக்கு ஹூக்காங் கேமுக்குள்ள வந்த மாதிரி இருக்கு. அறதான் இங்க எந்த கிளாஸ் படிக்கிறீங்க?
அறந்தாங்கிலேருந்து வந்திருக்காங்களேம்மா. வா சார். வாகமன் கண்ணாடி பிரிட்ஜ்க்கு வந்துட்டோம். இதுலேருந்து இப்போ பாருங்கள், அறந்தாங்கியிலேருந்து வந்த கல்வ பள்ளி மாணவர்கள் வந்து ஒரு உற்சாகம் எவ்வளோ சந்தோஷமாக கொண்டாடுறான்றதை இப்போ பாருங்கள். அந்த நிகழ்வத்தை நம்ம பார்க்குறோம். இப்போ நம்ம அந்த கண்ணாடி பாலத்துக்கு வந்திருக்கோம். அந்த கண்ணாடி பாலத்துக்கு வந்து இப்போ மிஸ் மூடினதுனால சரியாக தெரியலை. இது வந்து அந்த அறந்தாங்கிலேருந்து பள்ளி மாணவர்கள் வந்து வந்து எவ்வளோ ஆர்ப்பாட்டமாக எவ்வளோ சந்தோஷம். மிஸ் மூடினதுனால வந்து பாலத்துக்குள்ளே போக முடியாது.
இங்க உள்ளே வந்துட்டோம் கிளாஸ் பிரிட்ஜ் இருக்க இடத்துக்கு பார்க்குக்கு. ஆனா வந்த பிறகு மிஸ்டர் மூடி மழை பெய்யறதுனால இங்க வந்து கிளாஸ் பிரிட்ஜ்க்கு வந்து அலௌடு இருக்கா என்னன்னு தெரியல. ஏன்னா மிஸ்டர் ஃபுல்லா மூடிடுச்சு. வாங்க நம்ம கீழே போய் அலௌடு இருக்கா இல்லையான்னு பார்த்து கிளாஸ் பிரிட்ஜ் கண்டிப்பா போவோம்.
ஆ
ஏடி, இந்த கயிறு எங்கேயோ போற மாதிரியே இருக்கு.
ஆமாம்.
சொர்க்கம் ஸ்வேட்டு சொர்க்கம், நேரா போனா சொர்க்கம் வந்துடும்.
ஏன்டியோ அப்போ இதுக்காக தானே இவ்வளோ தூரம் ஓடியாந்தோம்.
ஆமாண்ணா, கடைசியா கிளாஸ் பிரிட்ஜ் போக முடியுமான்னு தெரியல.
அதை தான் இன்னைக்கு லக்கு இருக்கான்னு பார்ப்பா, இல்லாட்டி என்னன்னு பார்த்துக்குறோம்.
சார்
நீங்கள் வந்து எங்கேருந்து சார் வரீங்க?
அறந்தாங்கி சார், புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சார்.
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கிலேருந்து வந்திருக்கீங்க.
அறந்தாங்கி ஸ்கூல் ட்ரிப் வந்துருக்கோம்.
அப்போ ஸ்கூல் ட்ரிப்பு வந்திருக்கீங்க. கண்ணாடி பிரிட்ஜை பார்த்தீங்களா?
ஆ இப்போ தான் சார் போக போகிறோம். அதான் இப்போ மேலே வேறு கிளைமேட் ஒரு மாதிரியா இருக்குது. எப்படி உள்ளே அலோவ் பண்ணுறாங்கன்னு தெரியல.
சரி சார்.
இனிமேல் கண்ணாடி பிரிட்ஜுக்கு இனிமேல் தான் போக போகிறோம்.
ஓ, இன்னும் இப்போ ஏன்னா அது எங்கிட்ட வந்து மொதல் வந்து இரநூத்தம்பது ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து அது ஃபீஸ் வாங்கலை. ஒரு வேளை அடவு அளவுடு இருக்கான்ன்றது தெரியலை.
ஆ அப்படிங்களா?
ஆமாம், ஏன்னா அந்த
நாங்கள் அதை மெயின் பண்ணி தான் நாங்கள் வந்ததே இங்கே.
அப்படிங்களா? கண்ணாடி பிரிட்ஜுக்கு அதான்.
கண்ணாடி பிரிட்ஜில் போகணுங்கிறதுக்கு தான் மெயின் பண்ணி வந்தது.
ஆ சரி சார். வா சார் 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 ரொம்ப சந்தோஷம் சார். சார் பேர் சார்?
சார் என் பேர் ரவி சார். சார் பேர் அருண்குமார் சார்.
அப்படிங்களா சார்? ரொம்ப சார். நாங்கள் DUEL DAILY NEWSலேருந்து வந்திருக்கோம் சார்.
சரிங்க.
ஆமாம், thank you sir. நீங்கள்
இப்போ மேலே வந்துட்டோம். அந்த பில்டிங் மாதிரி தெரிஞ்ச இடத்துல இங்கே வந்து சைக்கிள், சை ரோலிங் எல்லாமே இருக்கு. இந்த இதில் போகிறதுல ஒன்றுமே தெரில. இதில் போய் என்ன செய்ய? பெர்மிஷன் வாங்க.
DUEL DAILY NEWS நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம வந்து ஒரு நாள் பயணமாக வந்து வாகமண்ணில் வந்து அதாவது தென்னாசியாவிலே வந்து இருக்கிற கண்ணாடி பாலம் பார்க்கலாம் போய் வந்தோம். இப்போ கண்ணாடி பாலம் பார்க்குற ஏரியாவுக்கு வந்துட்டோம். இப்போ இங்கே வந்து இந்த மேகம் மூட்டம் மழை இதெல்லாம் இருக்கிறதுனால வந்து கண்ணாடி பாலத்துக்கு வந்து அனுமதி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இப்போ இதில் வந்து சைக்கிளிங்கு இந்த மாதிரி ஒரு மற்றது தான் இருக்குது. இப்போ நம்ம வந்து பார்க்குறது கண்ணாடி பாலத்துக்கான வந்து அந்த ஏர் ஆ ஏரியாவைத்தான் பார்க்குறோம்.
பாதை
அப்போ அதான் கண்ணாடி பாலமா?
நீங்கள் பார்க்குறீங்களா, இதுதான் கண்ணாடி பாலம். ஆனால் இப்போ அலோடு கிடையாது.
நான் ஹோட்டல் அங்கே வந்துட்டோம்யா. ஆ
அந்த கிளாஸ் பிரிட்ஜுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். இருந்தாலும் நம்மளுக்கு வந்து உள்ள அலோடு இல்லை. அவங்க பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். அதான் கிளாஸ் பிரிட்ஜ் ரொம்ப ஃபுல் சேஃப்டியோட வச்சுருக்காங்க. இருந்தாலும் நமக்கு உள்ளே போக அலௌடே கிடையாது. பார்த்தீங்களா, இதுதான் கிளாஸ் பிரிட்ஜ். சூப்பராக இருக்குது. இது வந்து கேப்சர் டேன்னு மேலே வர எழுதி வச்சுருக்காங்க. நம்ம பார்க்குறது தான் கிளாஸ் பிரிட்ஜ் கண்ணாடி பாலம். நம்ம தமிழ்நாட்டில் முதல் முறையாக வாகமோனில் தான் கிளாஸ்.
தமிழ்நாட்டில்
இப்போ நம்ம வந்து கேரளா
இல்லை, ஆ தென் தமிழகத்தில்.
வணக்கம் நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா கேரளா முதல் முதலாக தொடங்கப்பட்ட கிளாஸ் பிரிட்ஜு தான் இருக்கும். அது வாகமனில் இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கவங்களா இருந்தாலும் சரி, கேரளா இருந்தாலும் சரி, ரொம்ப விரும்பி வந்து இங்கே வந்து சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா, கிளாஸ் பிரிட்ஜ் எவ்வளோ அழகாக இருக்குது. ஆனால் உள்ள அலௌடு கிடையாது. அலௌடு விட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எட்டு வந்து காட்டும்.
இப்போ நம்ம வந்து வானத்துக்கு மேலே இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா மேகம்லாம் கீழே இருந்து வருதுல்ல.
அப்படி இந்த பசங்கள்லாம்
அதான் இந்த பள்ளி மாணவர்கள்லாம் தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்காங்க. அறந்தாங்கி பள்ளி, எந்த பள்ளி தம்பி? ஐடியல் ஐடியல் பள்ளி மாணவர்கள்.
அங்கிட்டு போவோம், அங்கிட்டு போகணும். அங்கே போனா அங்கிட்டு
அந்த
சரி, அம்பிடிச்சிட்டு ஓடிடுவா.
சொல்லி
இங்க வந்து டிராக்டர் ஒன்று இது வந்து போட். பார்த்தீங்கன்னா இங்கே கிட்ஸ் ஸ்விம்மிங் பூல் இருக்கு. ஏன்னா கிட்ஸ் போட்டை வச்சு கையிலே சுற்றி சுற்றி இப்போ விளாடுறதுக்கு வச்சுருக்காங்க. ஆனால் இப்போ வந்து இது அலௌடு கிடையாது. வாங்க நம்ம அந்த சைடு இருக்கான்னு பார்ப்போம். நம்ம வந்தப்போ வந்து ரொம்ப மிஸ்ட்டு மூடி மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. எந்த அழகுமே ரசிக்க முடியல. ஆனால் இப்போ மிஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வளர வளர ரொம்ப அருமையாக பசுமையாக ஐம்பது ரூபா. ஆயுஷ்
போ சொல்.
நான் வந்து தாமரைக்குள்ளே நிற்கிறேன். நான் பேசுறது எனக்கே எக்கோ அடிக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், தாமரை வந்து ரொம்ப அழகாக இருக்குது. சென்ட்ரல் நிற்கிற அளவுக்கு.
இப்போ நம்ம வந்து பார்க்குறது வந்து வாகமன். வாகமனில் வந்து அட்வென்ச்சர் பார்க்கில் இருக்கோம். இதில் வந்து கண்ணாடி ப பிரிட்ஜுக்கு வந்து இன்றைக்கி வந்து அது அலௌடு இல்லாதனால அது வெளியில் நின்று பார்க்க முடிஞ்சுச்சு. இப்போ வந்து அட்வென்ச்சர் பார்க்கில் வந்து நீங்கள் வரணும்னா காலையில் ஒம்பது மணி டு நாலு மணி வரையில வந்து அடல்ட்ஸ்க்கு வந்து அறுபது ரூபாயும், சின்ன பிள்ளைகளுக்கு வந்து முப்பது ரூபாயும். நாலு மணிலேருந்து இப்போது எட்டு மணி வரல இங்கே இருக்கும். அந்த எட்டு மணி வரல இருக்கிறதுக்கு வந்து ஒரு ஆளுக்கு வந்து நூறுரூவா. வாகமன் நம்மளை அன்புடன் வரவேற்கிறது. அருமையாக இருக்கா?
ரெண்டு மூணு அடி போன தாங்க. நீங்க நம்ம அங்க போய்
இல்லை இல்லை, நீ போடா.
எடுக்கட்டும்.
வேற எந்த சூஸ்.
வாங்க வாங்க. Bye bye bye.
கொஞ்ச நேரம்.